வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம C S K versus D C match preview பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம complete analysis like fantasy insight, visual break down எல்லாமே பார்க்கலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். நான் மகேஷ். லைக் நான் பதினஞ்சு வருஷமாக ட்ரீம் லெவன் போன்ற ஃபேண்டசி சைட்ஸ் விளையாடிட்டு ப்ராஃபிட்டபுளாக இருக்கேன். ஸோ வாங்க ப்ரிவியூக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சஸ் வந்து ஒரு டபுள் ஹெட்டர் மேட்சஸ் தான். ஸோ சிஎஸ்கே வர்சஸ் டிசி நடக்குது at three thirty. So afternoon. So டியூன்ற problem வந்து கிடையாது. டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆனாலும் சேசிங் ஆனாலும் பிச் அப்படியே தான் இருக்கும். Like later part of the day pitch கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து சென்னைக்கு ஹோம் கிரவுண்டுன்றதால வந்து அட்வான்டேஜ் சென்னை தான். பட் ரீசெண்டாக சென்னை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ நிறைய பேர் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறதால இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஹெட் டு ஹெட் கம்பேரிசன் பார்க்கும்போது சிஎஸ்கே வர்சஸ் டிசியில் நைன்டீன் டைம்ஸ் சிஎஸ்கேவும் லெவன் டைம்ஸ் டிசியும் ஜெயிச்சிருக்காங்க. சேப்பாக்கத்தில் பார்க்கும்போது சென்னை செவன் டைம்ஸும் டெல்லியில் டூ டைம்ஸும் வின் பண்ணியிருக்கு. ஸோ பார்த்தீங்க, உங்களுக்கே பார்த்த இந்த இதுவில் தெரியும், சென்னை தான் வந்து அதிக டைம்ஸ் வின் பண்ணியிருக்கு டெல்லியை விட. ஓவரால் எட்டு எட்லேயும் சரி, ஐ மீன் இந்த சேப்பாக் கிரவுண்ட்லேயும் சரி. பட் இந்த சீசன் சென்னைக்கு நல்லா தான் போகல. ஸோ பிச் கண்டிஷன் அதே சொன்ன மாதிரி தான். லைக் டியூ எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம், ஏன்னா இது டே மேட்சஸ். ஸோ இது பிச் போக போக ஸ்லோ ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட் நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அண்டு சென்னையோட வீக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிச்சை சரியாக ரீட் பண்ணுறதில்ல. Batting I mean first batting bowling எடுக்கிறதுல கொஞ்சம் இதுவாக இருக்குது. அண்ட் லாஸ்ட் டைம் நல்ல ஒரு சர்ஃபேஸ் கொடுத்துருந்தாங்க, two hundred potential score surface தான். அது பிச்சை ரீட் பண்ண மறந்துட்டாங்க. போக போக ஸ்லோவாயிருச்சு வேறு. ஸோ இந்த பிச் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஸ்லோ அண்ட் டேர்னிங் சர்ஃபேஸ் தான் கொடுப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கீ இன்சைட்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் இவங்க சேஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் எதாவுமே ஒரு சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் எதுவுமே பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் டைமும் பண்ணியிருந்தாங்க. ஊடா வெளியும் விஜய் சங்கர் உள்ளேயும் ஓவர் டெனுக்கு பதில், ஐ மீன் சாம் கரனுக்கு பதிலாக ஓவர் டென். அண்டு இந்த ரெண்டு சேஞ்சுமே எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆன மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த சேஞ்சும் பண்ண மாட்டாங்க. இதில் சர்ப்ரைசிங் விஷயம் என்னென்னா டெவான் கன்வே லாஸ்ட் இயர் நல்லா பண்ணியும் இந்த வருஷம் இன்னும் ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல. போக போக பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. பவுலிங் மேட்சப்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். பவுலிங் மேட்சப்ஸ் பார்த்திங்கன்னா பவர் பிளேயில் கலீலும் ஓவர் டென்னும் போடுவாங்க. லைக் கலீல் மூணு ஓவரோ ஓவர் டென் ஒரு ஓவர் இல்லை ரெண்டு ஓவர் போட வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அஸ்வின் ஒரு ஓவர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜடேஜா வந்து மிடில் ஓவர்ஸில் போடுவார். Noor Ahmad, Jadeja again middle overs. Pathirana ஒரு ஓவர் போடலாம் மிடில். டெத்தில் பார்த்தீங்கன்னா Pathirana one or two, I mean fifteen to டுவெண்ட்டியில் மூணு ஓவர் போடுவார். கலீல் அண்ட் நூர் ஒன் ஓவர் போடுவாங்க ஈச்.
இதில் கலீல் அதிகமாக ரன் போயிருந்தாருன்னா ஃபஸ்ட்டு மூணு ஓவரில் ஓவர் டென்க்கு வாய்ப்பு இருக்குது போடுறதுக்கு. பட் மோஸ்ட்லி பத்திரானா தான் டெத்து போடுவார். டிசி பொறுத்த வரைக்கும் ஸ்டார்க்கு முகேஷ் தான் போடுவாங்க opening spell. Axar power play end fifth over இல்லை சிக்ஸ்த் ஓவர் போட வாய்ப்பு இருக்குது. மிடில் ஓவர்ஸ் பொறுத்த வரைக்கும் அக்ஷர், குல்தீப், மோஹித் போடுவார். Mohit one one over or two over like six to ஃபிஃப்டீனில் போடுவார். டெத் ஓவர் வந்து மோஹித் ரெண்டு போடுவார், ஸ்டார்க் நைன்டீன்த் ஓவர் போடுவார். Maybe sixteenth or seventh Kuldeep or Mukesh போடலாம். ஸோ கீ பிளேயர் ஸ்டாட்ஸ் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் சூப்பர் ரெக்கார்டு வச்சுருக்காரு சேப்பாக்கத்தில், ஃபிஃப்டி ஃபோர் ஆவரேஜ் பண்ணுறாரு. அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா தேர்ட்டி ஃபோர் விக்கெட்ஸ் வச்சுருக்காரு சேப்பாக்கத்தில். பத்திரானா லைக் டெத்தில் நல்லா போட்டிருக்காரு. அது இல்லாமல் எயிட் விக்கெட்ஸ் வர்சஸ் டிசி எடுத்திருக்காரு. மூணு மேட்சஸில் இது வரைக்கும் டிசிக்கு அகேன்ஸ்டாக போ மோதினதில் எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. குல்தீப் யாதவ் இந்த சீசன் நல்ல ஃபார்ம்லேயே இருக்கார். பட் ஐபிஎல் ஸ்டாட்ஸ் பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக ஒஸ்ட்டாக வச்சுருக்காரு. அவர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா eighty four, strike rate forty eight. அப்படின்னா எயிட்டி ஃபோர் ரன்ஸ் கொடுத்து தான் ஒரு விக்கெட் எடுப்பார். அதே மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இருக்கிறதால ஃபார்ட்டி எயிட் பால்ஸ் போட்டு தான் அவர் ஒரு விக்கெட்டே எடுப்பார். ஸோ மோஹித் சர்மா லைக் நிறைய தடவை த்ரீ விக்கெட்ஸ் ஆல் வந்து சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக ரீசெண்டாகவே எடுத்திருக்காரு. ஜிடிக்கு அகேன்ஸ்டாக மோதும் போதும் மோஹித் சர்மா எடுத்திருக்காரு. ஐ மீன் ஜிடியில் ஆடும் போது. ஸோ மோஹித் சர்மா நல்ல ரெக்கார்டு வச்சுருக்காரு. அடுத்து கேப்டன்சி பிக்ஸ் பற்றி பார்ப்போம். கேப்டன்சி பிக்ஸில் வந்து ரவீந்திர ஜடேஜா ஒரு நல்ல கேப்டன்சி. ஏன்னா Chennai பேட்டிங் பொறுத்த வரைக்கும் யாருமே லைக் அந்த அளவுக்கு ஃபார்மில் இல்லாதால எல்லா மேட்சுமே ஜடேஜாவுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. ஒரு டூ டு த்ரீ ஓவர்ஸ் பவுலிங்கில் போடுவார். அதே மாதிரி பேட்டிங்லேயும் வந்து ஃபிஃப்த் ஆர் சிக்ஸ்த் இறங்குறாரு. ஸ்டில் கேம் பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி ருத்ராஜ் இன்ஜர்டுன்ற கேள்விப்பட்டேன், like finger injured. So mostly Dhoni தான் கேப்டன் பண்ணுவாருன்ற மாதிரி தெரியுது. அந்த இதுவில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இன்னமும் ரொம்ப பேடாக போகும் Chennai க்கு. அப்படி இருக்கும்போது ஜடேஜா இன்னமும் சீக்கிரமாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு கேப்டன்சி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் ஒரு ஃபோர்த் இல்லை ஃபிஃப்த்து பொசிஷனில் இறங்குவார். அதே மாதிரி ஃபோர் ஓவர்ஸும் போட்டுருவார். ஸோ அகெயின் ஆல்ரவுண்ட் வேல்யூ, நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் வேல்யூ கொடுப்பாரு. ஸோ அதனால் அக்ஷர் லைக் ஜடேஜா அக்ஷர் நல்ல ஆப்ஷன். ருத்ராஜ் அகெயின் நல்ல ஒரு பிக்கு தான், பட் ஸ்டில் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. என்ன ஆகுதுன்னு நாளைக்கு பார்ப்போம். பத்திரானா பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஃபர்ஸ்ட்னா கேப்டன்ஷிப் கொடுக்கறதுல நல்லா இது இருக்குது. பவுலிங் செகண்ட்னா கேப்டன்சி ஆப்ஷன் கன்சிடர் பண்ண வேணாம். அண்ட் நூர் அகமத் வந்து ஸ்பின் த்ரெட் அகெயின் வந்து ஃபேஃபுக்கு ஸ்பின் வல்னரபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி அவர் ஃபஸ்ட்டும் செகண்டும் எப்போ போட்டாலுமே ஒரு டூ டு டூ விக்கெட்ஸ் ஒரு கேரண்டீடாக கிடச்சிரும். அகெயின் நீங்கள் டூ விக்கெட்ஸ் ஒரு ஃபைவ் விக்கெட் ஆல் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நூர் அகமத்து not a bad choice captaincy பொறுத்த வரைக்கும்.
ஸோ நீங்கள் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து சைக்காலஜிக்கலாக எட்ஜு வச்சுருக்காங்க. பட் டிசியும் ஸ்பின் வச்சுருக்காங்க, like Axar Patel and Kuldeep Yadav. Again key matches பார்த்தீங்கன்னா பிச் எந்த மாதிரி இருக்குன்றதை பொறுத்து அண்ட் ருத்ராஜ் இன்ஜரி கன்சர்ன்ஸ் பொறுத்து மேட்ச் மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ டீம் கம்பேரிசனில் பார்க்கும்போது Chennai nineteen like D C eleven. Best player சென்னையில் பார்த்தீங்கன்னா like overall records Ruturaj or Jadeja தான் best player both in Chepauk as well as versus D C. Seventy percent at home, I mean சேப்பாக்கத்தில் இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் அகெயின் டிசியை பொறுத்த வரைக்கும் Axar or Kuldeep four I mean நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லைக் இன் சேப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வின்ஸ் இருக்குது. பட் அவங்க அகேன்ஸ்ட் Chennai இவங்க வந்து கொஞ்சம் டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க கன்சிடர் டு அதர் பிளேயர்ஸ். அவ்வளோதான் கைஸ். லைக் நீங்கள் வந்து more team updates and last minute team changes வந்து நான் டெலகிராமில் கொடுப்பேன். என்னோடய டெலிகிராம் லிங்க் வந்து Fantasy Dust. ஸோ இப்போது டீம் பில்டப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ என்னோடய டீமில் பார்த்தீங்கன்னா லைக் கேஎல் ராகுல், அபிஷேக் போரல் எடுத்துக்கலாம். Like Devon Conway not sure, ஏன்னா ரிச்சுராஜ் ஆடுவாரா இல்லையான்னு. So either of Conway or Ruturaj. So Ruturaj ஆடினா ருத்துராஜ், ஃபாஃப் டூ பிளேசஸ் நான் எடுப்பேன். அகெயின் துபே நல்ல record, Rachin Ravindra. So Fraser McGurk இவங்க வந்து லாஸ்ட் டைம் டிசிஷன் எடுக்கலான்னு இருக்கா. ஜடேஜா கம்பல்சரியாக எடுத்துப்பேன், அக்ஷர் பட்டேல் கம்பல்சரியாக எடுத்துப்பேன். பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் எடுப்பேன், நூர் அகமத் அண்ட் அகெயின் பத்திரானா வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the bowling வந்து. இதே Chennai ஃபர்ஸ்ட் பவுலிங் போட்டாங்கன்னா நான் பத்திரானா எடுத்துப்பேன். இல்லைனா ஃப்ரேசர் மகக் இவங்க யாராச்சும் ஒருத்தங்களை நான் போவேன். கேப்டன்சி ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி ஆப்ஷன் வந்து if Jadeja and Axar or Axar and Jadeja. இந்த இது பார்த்தீங்கன்னா like old point system, like old point system four ரன்ஸ்க்கு ஒரு பாயிண்ட் தான் போனஸ், அந்த மாதிரி இதுவில் வந்து இந்த captaincy vice captain or normal இப்போ ட்ரீம் லெவன் மாதிரி இருக்கிற இது வந்து ருத்ராஜ் ப்ளே பண்ணால் Ruturaj captain, vice captain Rachin Ravindra, இந்த காம்பினேஷனில் நான் போவேன் கைஸ். இதுதான் என்னோடய ஃபேண்டசி டீம். எந்த நீங்கள் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறீங்களோ அது பொறுத்து கேப்டன்சி. லைக் ஓல்டு பாயிண்ட் சிஸ்டம்னா ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் கொடுத்துட்டு போகலாம், நியூ பாயிண்ட் சிஸ்டம்னா ரெண்டு பேட்ஸ்மேன் கொடுத்துட்டு போகலாம்.
So again like last minute changes updates வந்து என்னோடய Fantasy Dust Telegram சேனலில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலை வேணால் ஃபாலோ பண்ணிக்கலாம். வின்னிங்ஸ் அண்ட் எவ்ரி திங் டெய்லியும் வந்து டீம்ஸ் எவ்ரி திங் நான் லாஸ்ட் மினிட் சேஞ்ச் எல்லாமே போஸ்ட் பண்ணுவேன். லைக் ஃபேண்டசி டஸ்ட்னு நீங்கள் டெலகிராமில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். ஆர் லைக் நீங்கள் வந்து என்னோடய இன்ஸ்டா ஐடிக்கும் மெசேஜ் பண்ணலாம். லைக் எதுவாக இருந்தாலும் லைக் Fantasy Dust நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் வின்னிங்ஸும் டெய்லியே போடுவேன். டீம் அப்டேட்ஸ் எதுவாக இருந்தாலுமே லாஸ்ட் மினிட் அப்டேட்ஸ் நீங்கள் என்னோடய சேனலில் பார்த்துக்கலாம். Thank you guys. நான் இன்னொரு வீடியோவில் வந்து அடுத்த செகண்ட் ஹெட்டர் நான் அப்டேட் போடுறேன். Thank you guys.